அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரல், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிளவுபடுத்துவது, மாகாண சபையை சீர்குலைப்பது, இதனூடாக கொழும்புக்கு மத்திய அரசாங்கத்திற்கு என்ன தேவையோ அதனை செய்வது. இன்று நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்தை நோக்கி பல கோரிக்கைகளை முன்வைக்கின்றார். மக்கள் மீள குடியேறுவதற்கு காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று கோருகின்றார். இங்கிருக்கக்கூடிய மேலதிகமான இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும் என்று கோருகிறார். காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். இவையெல்லாம் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் முதலமைச்சர் வெளியேற்றப்பட வேண்டும், மாகாண சபை சீர்குலைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அரசாங்கத்திற்கு காவடி தூக்கக்கூடியவர்கள் முதலமைச்சராகவும் அமைச்சர்களாகவும் வர முடியும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இதை முன்னிட்டுத்தான் சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் நிலைத்து நின்று முன்னின்று இந்த காரியங்களை முன்னெடுப்பது என்பது முழுக்க முழுக்க தமிழ் மக்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயற்பாடு என்று நாங்கள் கருதுகிறோம். அது மாத்திரமல்லாமல் இந்த நடவடிக்கைகளை, இவர்களுடைய நடவடிக்கைக்கு நான் அறிந்த வரையில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியோ அல்லது தமிழ் தமிழீழ விடுதலை இயக்கமோ அல்லது புலட் அமைப்போ இதை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று திட்டவட்டமாக வலியுறுத்தி கூறியதற்கு பிற்பாடும் தமிழரசு கட்சி தான் தனித்து நின்று இந்த முதலமைச்சரை வெளியேற்றுவோம் என்று கூறி ஆளுநருடன் சந்திப்பதும், எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சிங்கள முஸ்லீம் உறுப்பினர்களை இதற்காக ஒன்றிணைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் தந்தை செல்வாவின் வழியில் வந்த தமிழரசு கட்சியா இதனை செய்கிறது என்ற கேள்விகளையும் தோற்றுவிக்கிறது. இவர்கள் எடுத்து எடுத்த எடுத்த விஷயங்களுக்கெல்லாம் தந்தை செல்வாவை இழுப்பார்கள். அவ்வளவு ஒரு நேர்மையாளன் உருவாக்கின ஒரு கட்சி, தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக தனிநாடு வேணும் என்ற கோரிக்கையை முன்வைத்த ஒரு தலைவன் வழிவந்த கட்சி இன்று அரசாங்கத்துக்காக அந்த கட்சி சீர்குலைப்பது மாத்திரமே ஒட்டுமொத்தமான மாகாண சபையை சீர்குலைத்து, மக்களை சீர்குலைத்து, மக்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கிறதாக இருந்தால் அது அது கண்டிக்கப்பட வேண்டியதுமல்ல. மீண்டும் நான் கூறுவதாக இருந்தால் அது ஒரு அநாகரிகமான அசிங்கமான செயற்பாடுகளை இவர்கள் செய்கின்றார்கள். நாங்கள் கோருவது இந்த விஷயங்களில் இருந்து இவர்கள் விலத்தி இருக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கான ஒரு ஊழலற்ற ஆட்சிக்கு இவர்கள் உதவ வேண்டும். இவர்கள் ஊழலற்ற ஆட்சியை புறக்கணித்து ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வார்களாக இருந்தால் இந்த தமிழரசு கட்சி அனைத்து உறுப்பினர்களுமே ஊழலுக்கு ஆதரவானவர்கள் என்பதுதான் கருத்தாக இருக்க முடியும்.
ஆகவே அவர்கள் ஊழலுக்கு ஆதரவாக செயற்பட போகிறார்களா, ஊழல்வாதிகளை காப்பாற்றப் போகிறார்களா என்பதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு கால நேரம் வந்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்பட முடியுமா என்ற கேள்வியையும் எங்களுக்கு அது எழுப்பியிருக்கிறது. ஆனால் இவ்வளவு ஒரு அநாகரிகமான ஊழலுக்கு துணை போகக்கூடிய தமிழ் மாகாண சபையை ஒரு அவலத்திற்குள்ளாக்கக்கூடிய அல்லது அதை சீர்குலைக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய நடவடிக்கைகளுடன் இணைந்து செயற்பட முடியுமா என்ற பாரிய கேள்வியை இது நிச்சயமாக எழுப்பி இருக்கிறது என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆக ஒரு ஊழலற்ற ஆட்சி இங்கு வேண்டும் என்பதும் தமிழ் மக்களுடைய தேசிய உணர்வுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலும் எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளுக்கும் இடமில்லை. அந்த வகையில் அதற்கு எதிராக வரக்கூடிய எந்த சக்திக்கு எதிராகவும் நிச்சயமாக நாங்கள் பல பேர் அதை இணைந்து போராடுவதற்கான தயாரிப்பு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.